கம்மிங் சண்டே வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியினுடைய பல பகுதிகள் இருக்கு இல்லைங்களா? கெரியர் கைடன்ஸு, அப்புறம் திருமணம் சம்மந்தப்பட்ட கொடுப்பனை, அப்புறம் வந்து தசாபுத்தி கோச்சாரம், அப்புறம் அந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட நியூமராலஜி சம்மந்தப்பட்ட விஷயம், இதை வந்து பார்ட் பார்ட்டாக நம்ம எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதனுடைய முதல் பார்ட்டை வந்து கம்மிங் சண்டே ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான். அதை வந்து கம்மிங் சண்டே நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். டைரக்டாக லைவ் கிளாஸ், ஓகேங்களா? Career guidance, career, business, job, அந்த 10th +1 +2 முடிச்சுட்டு அடுத்து வந்து என்ன மாதிரியான துறை சூஸ் பண்றது அப்படின்றதுல ஆரம்பிச்சு, வேலைக்கு போறவங்க ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு 25-30 வயசு என்ன பிசினஸ் பண்ணலான்றதுல ஆரம்பிச்சு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அதுல கவர் ஆகுற மாதிரியான ஒரு வகுப்பு கம்மிங் சண்டே. ஒரு டைரக்ட் லைவ், கிட்டத்தட்ட ஒரு 2-2.25 மணி நேரம் அந்த லைவ் போகும். அந்த லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம், யார் வந்து இதுல கலந்துக்கலாம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளுடைய வகுப்புல டைரக்டா அட்டன் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா? வேற வேற ஊர்ல நம்ம கிளாஸ் போட்டிருப்போம். ஏற்கனவே நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஆகி, அதாவது ஃபுல்லா வந்து ஒரு 4000 5000 ருபீஸ் ஃபீஸ் எல்லாம் கட்டி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல மாணவராக இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து இந்த கிளாஸ்ல பங்கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே எல்லா வகுப்புகளுக்கான ஆடியோ, வீடியோ, 101 வீடியோ, 1200 ஆடியோ லெசன்ஸ் எல்லாமே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. மேலும் இந்த வீடியோனுடைய கிளாஸ்னுடைய ரெக்கார்டிங்கும் அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஏற்கனவே வந்து பே பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், ஏற்கனவே ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க இதுல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்லை. புதிதாக ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள், அதிலும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட டாபிக் மட்டும் வேணும்னு கேட்கறவங்க, திருமண கொடுப்பனை மட்டும் வேணும்னு கேட்கறவங்க, இல்ல கெரியர் கைடன்ஸ் பத்தி மட்டும் வேணும்னு கேட்கறவங்க, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டாபிக்கை விரும்புறவங்க மட்டும் இந்த கிளாஸ்ல வந்து தாராளமா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு ஒருவேளை அந்த கிளாஸை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா எங்களுக்கு அந்த டாபிக் நாங்க வந்து ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்தோம் சார், பர்ஃபெக்டா இருக்கு, எங்களுக்கு மற்ற டாபிக்ஸும் வேணும், முழு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சிலபஸும் வேணும்னு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபீல் ஆச்சு, உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து அது முழு ரெக்கார்டிங் கிளாஸஸ் எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். ஆனா வர சண்டே வந்து என்ன டாபிக் எடுக்க போறோம்னா முழுக்க முழுக்க கெரியர் கைடன்ஸ் தான். படிப்பு, தொழில், ஒரு மனிதனுக்கான ஒட்டுமொத்த அந்த கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயம், அதுக்கான ஒட்டுமொத்த கைடன்ஸையும் வகுப்பாக எடுக்க போறோம். அதுல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8608077781, அந்த நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்புங்க. தாராளமா அதுக்கான ப்ரொசீஜரை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன்.